முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கேட்கும் திருச்செங்கோடு திருப்புகழ் கொடிய மறலியும் என துவங்குகிறது. இறக்கும் தருவாயில் காலதூதர்கள் இறக்க வேண்டும் என்பதற்காக அவர்களோடு நான் போரிடுவேன். அப்பொழுது அந்த போரினை காண்பதற்காக சிறுவருணையில் தரிசனம் தந்தது போல அடியார்களோடு வள்ளி தேவசேனா சமேதராக மயிலில் நீ வர வேண்டும் என்று வேண்ட வைக்கிறார். இந்த பாடலின் பிற்பகுதியில் ஜடிலதர என துவங்கும் வரியில் ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர விததமருக மிருகதர வணிதர சிரதர பாரத் தரணிதர தனுதர வெகுமுகு குல தடினிதர சிவசுத குணதர பணிசயில விதர என்று தர என்று இரண்டு எழுத்துக்களை 16 முறை கூறி அதில் 13 முறை தர என்னும் சொல்லை அவர் தரித்திருக்கும் பொருட்களுக்கு குணத்திற்கும் பயன்படுத்துகிறார். நெடிய உடல் எனும் ஒரு வரியில் இருள் எழ, நிலவெழ, தழல் எழ, புகை எழ, இடி எழ என்று எழ என்றும் சொல் 5 முறை பிரயோகித்திருக்கிறார். வெகு நயனமும் என்கின்றார். சூரியன், சந்திரன், அக்னி என்று 3 கண்கள் வீதம் முருகனுக்கு 6 முகங்களுக்கு 18 கண்கள் இருக்கின்றன. இதைத்தான் ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கத்தில் அஷ்டாதச விலோச்சனே என்று கூறுகிறார். பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம்.
கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொரும் அமர் காண. கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொரும் அமர் காண. குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இரு நாளும். குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இரு நாளும்.
படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகதம் இசையேறி படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகதம் இசையேறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருமுடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர வித தமருக மிருகதர வணிதர சிரதர பார ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர வித தமருக மிருகதர வணிதர சிரதர பார தரணிதர தனுதர வெகுமுக குல தடினிதர சிவசுத குணதர பணி சைல விதரண தருபுர சசிதரு மயில் வாழ்வே. தரணிதர தனுதர வெகுமுக குல தடினிதர சிவசுத குணதர பணி சைல விதரண தருபுர சசிதரு மயில் வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையழ இடியழ நெடுவானும் நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழலெழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையழ இடியழ நெடுவானும் நிலனும் வெறுவர வருணிசி சரதளம் நிகில சகலமும் அடிய ஓர் படை தொடு நிருப குரு பரசுரபதி பரவிய பெருமாளே. நிலனும் வெறுவர வரு நிசிசரதளம் நிகில சகலமும் அடிய ஓர் படை தொடு நிருப குரு பரசுரபதி பரவிய பெருமாளே. பழைய அடியவருடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். பழைய அடியவருடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். நிலனும் வெறுவர வரு நிசிசரதளம் நிகில சகலமும் அடிய ஓர் படை தொடு நிருப குரு பரசுரபதி பரவிய பெருமாளே.
கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொறும் அமர்காண. கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய, கொடியவனான யமனும் அவனுடன் வந்த கடகமும் படையும் சேனையும் இறந்து போகும்படி ஒரு தினம் இருபதம் வழிபடு. ஒரு நாள் உனது இரண்டு திருவடிகளையும் வழிபட்டு நிற்கும் இந்த குதலை அடியவன், மழலை சொல் பேசும் அடியவனாகிய குழந்தை அடியவனாகிய நான் உனது அருள் கொடு பொறும் அமர் காண, உன்னுடைய திருவருளையே துணையாக கொண்டு சண்டையிடும் போரினை பார்ப்பதற்கு குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இரு நாளும். குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும், குறவன் மகளாம் வள்ளி அணையும் புயமலை சமூகமும் பன்னிருபயத் திரளும் ஆறு முகமும் வெகு நயனமும் பலவான பன்னிரு கண்களும் ரவி உமிழ் கொடியும் இரவி சூரியனை உமிழ்கின்ற கூவி வெளிப்படுத்துகின்ற வரவழைக்கின்ற கொடியாகிய கோழியும் ஆக வெளிப்பட இரு திசை இரு நாளும் எல்லாம் பிரத்யட்சமாக 10 திசைகளையும் அல்லது பெரிய திசைகளாம் 8 திசைகளையும் படியும் நெடியன எழு புனரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வருமொரு மரகத துரகத மிசையேறி. படியும் பூமியையும் நெடியன எழு புனரியும் பெரியதாய் உள்ள ஏழு கடல்களையும், முது திகிரி திகிரியும் வருகென பழைய சக்கரவாளகிரியையும் வல வர வேண்டும் என்றாலும், வரு தகு பௌரி வருமொரு மரகத துரகத மிசையேறி வலம் வரத்தக்கதாய் வலம் வந்த ஒப்பற்ற பச்சை குதிரை மயிலின் மேல் ஏறி, பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ்கொடு மறைகொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். பழைய அடியார் கூட்டம் தேவர் கூட்டம் ஆகிய இரு கூட்டமும் இரண்டு பக்கத்திலும் வர மிக்கெழுந்த ஓசையுடன் தமிழ் கொண்டும் மறை கொண்டும் போற்ற, அடியார் தமிழ் கொடு போற்ற, இமையவர் மறை வேதம் கூறி போற்ற, அன்று அடியேனை ஆட்கொள்ள அருணையில் வந்தது போல ஒரு முறை வந்துள்ள வேண்டும். யமனோடு அடியேன் செய்யும் போரினை காண வர வேண்டும். ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர விததமருக மிருகதர வணிதர சிரதர. ஜடிலதர ஜடாபாரத்தை தரித்தவரும், விடதர நஞ்சை உண்டு கண்டத்திலே அடக்கியவரும், பணிதர பாம்பை தரித்தவரும், தர பரசுதர மேலான மழு ஆயுதத்தை தரித்தவரும், சசிதர சந்திரனை தரித்தவரும், சுசிதர பரிசுத்தத்தை உடையவரும், விததமருக மிருகதர விதவிதமாக ஒலிக்கும் டமருகத்தையும் உடுக்கையையும் மிருகம் மானையும் தரித்தவரும், வனிதர வன்னி அல்லது அக்னியை கரத்திலே தரித்தவரும், சிரதர சிரமாலைகளை தரித்தவரும், பார தரணிதர தனுதர வெகுமுக குல தடினிதர சிவசுத குணதர பணிசயில விதரண தரு புற சசிதரு மயில் வாழ்வே. பார தரணிதர பாரமான பூமியை தாங்குவதான மேருமலையாகிய தனுதர வில்லை தரித்தவரும், வெகு முக குல தடினிதர பலமுகமாக பறந்து ஓடும் விசேஷ நதியாகிய கங்கையை தரித்தவருமான சிவசுத சிவபெருமானுடைய சுதனே குமாரனே, குணதர நற்குணம் வாய்ந்தவனே, பணிசயில விதரண பாம்புமலையாம் திருச்செங்கோட்டிலே வீற்றிருக்கும் கொடையாளியே அல்லது தயாநிதியே, தருபுற சசிதரு மயில் வாழ்வே. கற்பக விருட்சமுள்ள நகரமாகிய அமராவதியிலே பொன் உலகத்திலே உள்ள இந்திரனுடைய மனைவி சசி இந்திராணி வளர்த்த மயிலென்ன தேவசேனைக்கு நாயகனே, நெடிய உடல் உரு இருளெழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழலெழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையெழ இடியெழ நெடுவானும். நெடிய உடல் உரு இருளெழ பெரிய உடலும் உருவம் இருள் போல எழுந்து இருண்டதும் இருண்ட உருவமும், நிலவெழ எயிறு நிலவு போல வெண்ணிற ஒளியை வீசும் பற்களும், சுழல் விழி தழலெழ சுழலுகின்ற கண்களிலே நெருப்பு எழ, எழுகிரி நெறிய ஏழு மலைகளும் நெறிபட, அதிர்குரல் புகையெழ அதிர்ச்சி செய்யும் குரலினின்றும் புகை தோன்றவும், இடி எழ நெடுவானும் இடிபோல ஒலி பிறக்கவும் பெரிய விண்ணுலகும், நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தள நிகில சகலமும் மடிய ஓர் படைதொடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளே. நிமலனும் மண்ணுலகும் வெறுவர அச்சம் கொள்ள வரு நிசிசரர் தள நிகில சகலமும் மடிய வந்த அசுரருடைய சேனையெல்லாம் ஒன்று பாக்கியில்லாமல் இறந்தொழிய ஓர் படை தொடு ஒப்பற்ற படை வேலை பிரயோகித்த நிருப அரசே, குருபர குருமூர்த்தியே, சுரபதி பரவிய பெருமாளே, தேவர் தலைவனாம் இந்திரன் போற்றின பெருமாளே, பழைய அடியார் கூட்டம் தேவர் கூட்டம் இரண்டும் பக்கத்திலும் வர மிகுந்து எழுந்த ஓசையுடன் தமிழ் கொண்டும் வேதம் கொண்டும் அடியேனை ஆட்கொள்ள அருணையிலே வந்தது போல ஒருமுறை வர வேண்டும். எப்பொழுதென்றால் அடியேன் உன்னுடைய திருவருளையே துணையாகக் கொண்டு யமனோடு சண்டையிடும் போரினை பார்ப்பதற்கு குறவர் மகளாம் வள்ளி அணையும் புயமுலை சமூகமும் ஆறு திருமுகங்களும் 12 கண்களும் தூரேனை வரவழைக்கின்ற கொடியாகிய கோழியும் ஆக எல்லாம் பிரத்யட்சமாக ஒப்பற்ற பச்சை குதிரையாம் மயில் மேல் ஏறி வர வேண்டும்.